இது எத்தனை பல்லு காளைண்ணா?
இந்த மாடு ஒரு மாடு, இது 6 பல்லு கடை 4.
ஆ ஆ இது வண்டி மாடு தான்.
இது வண்டி மாடு தான்.
வண்டி மாடுக்கு நல்லா ஆ ஆ ஒன்று ரேஸ் காலை அப்படி தானே வாங்கி பிரிக்கணும்.
இதில் ஒரு மாடு விரட்டலாம், அந்த மாடு ரேஸுக்காகும் ஆகும். புது மாடு
ஆ நல்லா உழைக்கும் அப்படி தானே.
நல்லா உழைக்கும்.
அது எவ்வளோன்னு சொல்கிறீங்க ஜோடி?
இது 80 ரூபா கொடுத்துடலாம்.
80,000. அது ஃபைனல் ரேட்டு அதுதான். அது கீழே கட்டுப்படி ஆகாதா?
77,000க்கு கேட்காங்க வெட்டுக்காரங்க.
ஆ
அதுக்கு கொடுக்க நோக்கம் இல்லாமல் இருக்குது. இப்போ கடைசியில் அதான் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்னு நினைக்கிறேன்.
சரி சரி. நீ ஆ அப்படியா? ஒருத்தரும் கேட்கலன்னா கடைசியில் நம்ம போட்ட ரூபாய் எடுக்கணும்ல.
வித்துட்டு தானே போகணும், எடுக்கணும்ல, அப்புறம் வேற மாடு வாங்கணும்ல.
ஆ சரி சரி.
இதே மேய்ச்சிக்கிட்டு தான் எப்படி ஒரு கூதி வாய் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ
இங்க வா, நல்லா பேசு. நீ இங்க வா, நீ இங்க வாடா புட்ட. இப்பெல்லாம் மலையாளம் இங்க வந்து நம்ம அங்க வந்து வியாபாரம் பண்ண வந்தான்.
ஆ ஆ
இப்ப நல்லா இருக்கா, இறக்கம் இல்லாம பேசுதான். அவெல்லாம் ஒரு 30 வருஷத்துக்கு மேல இங்க வாரான்.
எவ்வளோக்கு ஆ
குறைஞ்சது 30 வருஷம் இருக்கும். ரொம்ப சிரமமா தான் இருந்தா இப்ப நல்லா இருக்கா.
ஆ
இப்ப நம்மளை போடா அப்படிங்க. ஆமா, அவளை வளர்த்தது நாங்க தான் வளர்த்தோம்.
ஆ சரி. ஆ
இப்ப போடா அப்படிங்க.
ஆ எவ்வளோக்கு கொடுத்தீங்கண்ணா காளையா? காளை எவ்வளோக்கு போச்சு?
அது கேவலம் 74,000க்கு போகுது.
அப்படியா?
ஆமா,
ரொட்டேஷனுக்காண்டி தள்ளி விட்டீங்களா?
பணம் வேணும்ல.
ஆ எவ்வளோ கை பிடித்தோம்?
ஒரு 3000 ரூபா வரும் நஷ்டம்.
அப்படியா?
ஆமா
வண்டி வாடகையெல்லாம் சேர்த்தா 3000 ரூபா.
ஆமா, வண்டி வாடகை எல்லாம் சேர்த்து. ஆமா, இவ்வளோ கஷ்டமா.
அதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு.
கஷ்டப்பட்டு ஒரு அப்படி விற்கும் இப்படி விற்கும்ல.
புதன்கிழமை சாயந்தரத்துல இருந்து திங்கக்கிழமை காலையில வரைக்கும் கஷ்டப்பட்டுருக்கு.
ஆ
கஷ்டப்பட்டுருக்கு அந்த மாட்டால் சாப்பிடாம,
அதை தண்ணி குடிக்குமா, தீனி திங்க மாட்டேக்க.
ஆ
நம்ம சாப்பிடாம அதுக்கு தீவனம் இலை வச்சு
சே, நான் சாப்பிட்றது 3 மணிக்கு தான் வீட்லேயே சாப்பிடுவேன்.
சாப்பிடுதா.
அப்படி கிடந்து பார்த்து கடைசியில் 3000 தள்ளி போகுது. வெட்டு மாடு ஒரு இல்லை, 100 கூடையோ குறையோ வாங்கின கூட வாங்கினாலும் பேச்சு இல்லை, குறைய வாங்கினாலும் பேச்சு இல்லை, வித்தரலாம்.
அது ஒரு இல்லை, அது குறையும். விற்று பணம் வந்துடும். பேரச்சி இல்லை, விற்றுடலாம். வெட்டு மாடாக இருக்கும்.
இதை வாங்கி விற்கவே முடியாது. உழுகிறதுக்கு ஆள் இல்லை.
அவங்கள மேய்ச்சிட்டாலே என்னை வாங்க வர்றவங்கள.
அவங்கள ரொம்ப சோப்பை போட்டு கழுவ வேண்டியிருக்கு.
ஆ, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம், அது அப்படி காணாது, இது இப்படி காணும்.
ஆ
அதை 65 ரூபாய்க்கு கேட்காம ஒருத்தன் சம்சாரி.
ஆ சரி சரி.
வெட்டுக்கு 74க்கு போகுது.
ஆ ஆ ஆ அதை வச்சு பயன்படுத்துகிறவன்.
சம்சாரி 65க்கு தரையாங்க. பயன்படுத்தவன் இவன் நாளைக்கு கொண்டு அறுத்துருவான்.
ஆமாம்.
அவன் 74க்கு வாங்கி வரான்.
ஆ இவன் ஒரு 3 வருஷம் 5 வருஷம் ஓட்டிக்கிட்டு அதே ரேட்டுக்கு போயிடும்.
இவன் உழுகிறவன் 10 வருஷம் அடிப்பான், கூட போயிடும், 1 லட்சத்துக்கு மேலே போயிடும்.
ஆ ஆ ஆ
65க்கு கேட்கான். அப்படி சந்தை இருந்தால் என்ன செய்ய? ஒன்றும் செய்ய முடியாது. இல்லை, அது ரெண்டு பல்லும், இது 4 6. 4 பல்லும் 6 பல்லும். அது ஒரு ரெண்டு ரெண்டு பல்லுண்ணே.
அது எத்தனை பல்லுண்ணா? 2 பல்லு. வண்டி மாடா ரேஸ் காளையா?
வண்டி மாடு தான், ரேஸ்லாம் இல்லை,
வண்டி மாடு. வண்டி மாடுக்கு பழக்கினது.
பழக்கினது தான்.
ஆ சரிங்க. அது ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
ஒரு 75 ரூபாண்டா கொடுத்துடலாம்.
75,000. நல்லா உழைக்கும் அப்படி தானே?
நல்லா உழைக்கும், நல்லா பின்னாடி பின்னாடி கூட ஒத்துக்கிடும்.
ஆ சரி. எத்தனை வருஷம் அடிக்கலாம்?
அதில் 10 வருஷம் அடிக்கலாண்ணே,
10 வருஷம் அடிக்கலாம். திருப்பி அதே ரேட்டுக்கு கொடுத்துடலாம், கூட வைக்கும்.
கூட விற்கும். 1 லட்சத்துக்கு மேலே தான் இனிமேல் மாடு.
ஆ சரி சரி. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
75 ரூபா தான் கொடுத்துடலாம்.
75,000.
நான் 80 ரூபா சொன்ன வேலை.
ஆ கடைசி நாளாக 75 சொல்கிறியா?
ஆமாம், 75னா கொடுத்துடலாம்.
ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 88 49 31 45
ஆ இந்த காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
சரிண்ணா. அது என்னண்ணா ஒட்டங்காலை?
ஒட்டாங்கால அது ரெண்டு மாடு சேர்த்து வாங்கினதுண்ணே.
ஒரு காலை தானே இன்னைக்கு?
ஒன்றை விற்றுட்டேன், இது கிடக்கு.
ஆ, இது ரேஸ் காளையாண்ணா?
ஆமாம், ரேஸுக்காகும்.
ரேஸ் காளை. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு 6 பல்லு சேர்ந்து.
6 பல்லு. ஆ, அது எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
அது 36 கிரயத்தில் இருக்குது.
ஆ
36,500 ரூபா கிரையம் கொடுத்த முதலுக்கு.
ஆ ஆ, கூட ஒரு 500 ரூபா வேணுமா?
அதை விட 500 ரூபா 1000 ரூபா இருந்தால் கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். சரி, அது ரேஸுக்கு வாங்கிட்டு போவாங்க அப்படி தானே?
வாங்கிட்டு போவாங்க.
காம்பளைக்கு கூட மாட்டேன்.
கரெக்டாக நிற்க மாட்டேக்கோ.
ஆ,
வானோன்னு தான் வந்து பாருங்க. அது
அவனை மட்டும்தான் எடுத்து நம்மகிட்ட வர மாட்டேங்களா?
தெரியும் கரெக்டாக விட்டுச்சே.
அண்ணா இது என்ன காளைண்ணா?
இது நாட்டு காளைண்ணே, வண்டி மாடுண்ணே.
நாட்டு காளை. வண்டி மாடா ரேஸ் காளையா?
ரேஸ்க்காகவும் வண்டிக்காகவும்.
ஆ, பந்தய காளை.
ஆமாம்,
பந்தயத்துக்கு ஆனால் பழக்கலை, வாங்கி பழக்கிடணுமா?
பழக்கம் பழகிறோம், ஈஸியாக பழகிறோம். நாட்டு கன்னுட்டா ஈஸியாக பழகிறோம்.
ஆ, வாங்கி பழக்கிடணும்.
ஆமாம்,
சரி, இது பல்லு போடல அப்படி தானே?
சின்ன கண்ணுக்குட்டிண்ணே, 10 மாதம் கண்ணுக்குட்டி.
ஆ சரி.
ஆமாம்,
ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
37,000 சொன்னேண்ணே. ஆமாம், 34 ரூபாய்க்கு 34 ரூபாய்க்கு கேட்காங்க,
37,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? 34 கேட்டு கொடுக்கல.
கொடுக்கல.
ஒரு 35ஆவது வரணுமா?
ஆமாம், 35 விட்டுறலாம்.
கொடுத்துடலாம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சாத்தான்குளம்ண்ணே.
சாத்தாங்க. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் 91 59 51 39 86.
இந்த மாதிரி பந்தய காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம் மாடு வாங்கி.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
கிடக்கு, இன்னும் 2 ஜோடி கிடக்கு.
கிடக்குண்ணா. சரி.
ஏய், இப்படி பிடிச்சி நின்று அண்ணாச்சி பேட்டி எடுக்க. ஏய் அண்ணாச்சி அதான் அங்கேருந்து வந்துக்கோ. ஆமாம், ஒன்னே.
ஏன்னா இது வண்டி மாடா ரேஸுக்கு பயன்படுத்த போறீங்களா?
ஏன்னா ரேஸ் மாடுண்ணே. ஆமாம் ஆமாம், ரேஸுக்கு மட்டும் தூத்துக்குடி போகுதுண்ணே.
ரேஸுக்கு தான் ஓட்ட போறியா? எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா? தூத்துக்குடி போகுது.
ஆமாம், ஏன்னா 40 ரூபா சொன்னாங்க, 35 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா? ஆ, 35,000.
ஆமாம், நல்ல காலண்ணே.
காளை நல்ல காளையாண்ணா? நல்லா ஓடும் அப்படி தானே?
ஓடும் ஓடணும் வாங்கியிருக்கோம்.
ஆ, என்ன நீங்கள் செலவு பண்ணணும்?
ஆமாம், இன்னும் செலவு பண்ணி காது வெட்டணும், காய் அடிக்கணும், வசக்கணும், நிறைய வேலை இருக்குது.
ஆ ஆ ஆ, செலவு பண்ணணும்.
பண்ணணும், பண்ணால் தான் மாடு.
ஆ, அப்புறம் விற்கிறதுக்கா வளர்ப்புக்கு தான்.
இல்லை வளர்ப்புக்கு தான். ம் ம்
இது மாதிரி எத்தனை காளை வச்சுருக்கீங்கண்ணா?
நம்மகிட்ட ஒரு 10 காலை கிடக்குண்ணே.
10 காளை கிடக்கு.
ரேஸு காலை கிடக்கு.
இதில் ரேஸ் பிரியர், அதனால் ரூபா போட்டுக்கிட்டே இருப்பிய.
ஆமாம், ரேஸு பிரியர் போட்டுக்கிட்டே இருக்கோம்.
ஆ, வந்தால் வருது போனால் போகுதுன்னா.
ஆமாம், வந்தால் போனால் போகுதுன்னு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
இல்லை சுழிய பாரு.
விரட்டுறதுக்கு முடியும்ல. ஆளான ஆளுகளே விரட்ட முடியாம இருக்கா? எப்போதும் அந்த மாதிரி சின்ன மாட்டுல பின்னாடி வரும். நேற்று நாலாவது காளையா.
சின்னாவே அந்த மாட்டை போய் கேட்டாலும் 25 தான் கேட்பேன். நான் நம்ம அந்த மாடு கால் அடிக்காம இருந்தா மாடு விலையே வேற இல்லை, பால் மாடு இல்லை, வேற மாதிரி
வேற விலை லெவல்
பால் மாடா?
இருக்குமே. ஆ, ஏன்னு 2 நாள் தான் ஆச்சு சின்ன அந்த மாடு நல்ல மாடு.
பால் மாடல 3 நாளைக்கு 3 4 நாள் 4 நாளைக்கு 4 நாளைக்கு
4 நாள் இருக்கும், இன்னையோட 4 நாள் இருக்கும். மாடு நல்ல மாடு.
என்ன சொல்றாங்க?
எப்போ நாங்கள் விலை கேட்ட மாட்டோம்.
அவன் 40 ரூபா சொன்னான்.
அது ஒட்டங்கால பல்லு ஏற்றுண்ணா?
பல் போடலைண்ணே, பல் போடலை.
பல்லு அதுவும் போடலை. சரி சரி. அது என்ன வண்டி மாடா பந்தய?
வண்டி மாடு தான், வண்டிக்கு பழகி இருக்கு, பந்தயத்துக்கும் ஓட்டிட்டு.
ரெண்டும் பழகி இருக்கு.
ஆமாம், பழக்கி வச்சுருக்கோம்.
பழக்கி வச்சிருக்கியா? செலவு பண்ணி வச்சிருக்கியா?
ஆமாம்,
வாங்கிட்டு போய் அப்படியே ஓட்ட வேண்டியதுதான்.
அப்படியே ஓட்டலாம்.
சரி, ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறீங்க?
65,000 சொன்னேண்ணே.
ஒட்டங்காலை 65,000 ஜோடி.
ஆமாம் ஆமாம்,
எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
60 ரூபான்னு விட்டுடலாண்ணே.
60,000 வந்தால் கொடுத்துடலாம். இது நீங்களே குட்டியிலே வளர்க்குறதா வாங்கிட்டு வியாபாரி?
நம்ம வியாபாரி தான், வாங்கிட்டு வர்றதாங்க. நம்ம மாட்டுக்கு 500 1000 ரூபா கிடச்சாலே விட்டுருவோம்.
சரி, வாங்கிட்டு வந்து கொடுக்குறிய. ஓ சரி சரி. காளை நல்லா இருக்கே, அதான் கேட்டேன். இங்கே உள்ள காளை மாதிரி இல்லையே,
இது வந்து ஓசூர் லைனில் உள்ளது.
அதான் கேட்டேன்.
சின்ன கண்ணுக்குட்டியில் உங்கள் ஆட்கள் வந்து வாங்கி வளர்த்ததை நம்ம வாங்கி விற்க
சரி சரி.
அந்த முத்தனை இருக்கார்ல, தெரியுதா? அந்த இதில் ரசிகம் வீட்டில் திருச்செந்தூர் முத்தவனுக்கு தான் பணம் வைக்கலாம்.
அண்ணா, இந்த காளை எவ்வளோண்ணா?
காளை கேட்குறேன் அவர்கிட்ட.
அது ஆமாம், 75,000.
காளையா 75 ரூபா சொல்கிறாண்ணா.
இது புளி காளையாண்ணா?
ஆ, பொலி காளைக்கு வச்சிருந்தது தான்.
வச்சிருந்தது விதைக்கு பயன்படுத்தலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவ்வளோ.
பல்லு எத்தனைண்ணா?
பல் 4 பல்லுண்ணா.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
திருச்செந்தூர்லேருந்து கொண்டு வந்தாண்ணா.
திருச்செந்தூர்.
ஆமாம்.
சரி சரி.
8 பேர் உண்டு.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி 55 ரூபாய்க்கு கேட்காங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆ, ஒரு கேரளா ரேட்டு கேட்காங்களா?
அதனால விற்காம வச்சுருக்கோம். ஆமாம், கேரளாலே 55 ரூபாய்க்கு கேட்காங்க.
வளர்ப்புக்குள்ள ஆள் வரல.
வளர்ப்புக்குள்ள ஆள் யாரும் கேட்கல, அதனால நிற்கிது காளை.
சரி சரி. ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
98 65 62
ம் ம்.
மாடை விற்க.
29 44.
இந்த காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஓ அப்படி இந்த மாடு நீ கொண்டு போனே
ஆ, வாங்கிக்கலாம்.
இது என்ன காளைண்ணா?
வாங்க.
காங்கிரேஜ் காளைண்ணா.
காங்கிரீட். நீங்கள் இங்கே வளர்த்ததா கொண்டு வந்து வாங்கிட்டு வர்றது?
நாங்கள் வியாபாரி தான், வாங்கிட்டு வர்றது தான்.
சரி சரி.
என்ன சந்தைக்கு வந்திருக்கீங்களா?
சந்தைக்கு மாடு வாங்க வந்திருக்கோம். என்ன ஒரு என்ன வாங்க வந்திருக்குன்னு நினைச்சிரு.
ஆ சரி. இன்னைக்கு மாடு குறையுதுன்னா வந்துருக்கு.
அந்த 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 பேருக்கு ஒரு பொண்ணு வாங்க வந்திருக்கோம்.
ஆ சரி.
இந்த வேலுக்கு
மாட்டு பொண்ணா? இது என்ன காளை?
நாங்கள்
காங்கேயம் காளை. வண்டி மாட்டுக்குள்ளதா?
ஆமாம்.
ஒரு காளையா?
ம்
நீங்கள் குட்டியிலே வளர்த்ததா?
ஆமாம், சின்ன கன்று எட்டாயிரம்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா? எட்டயபுரம். இது காளை எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
30 ரூபா.
30,000. எவ்வளோ கேள்வி இருக்குது?
25 3 வரைக்கும் கேள்வி.
ஆ 20.
3
24 கொடுத்துருமாண்ணா அவன்கிட்ட பிடிச்சி. செம்மையாவுங்க செம்மையாவ.
26 சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கடைசி முடிவு 27.
24 பிடிச்சி கொடுத்துருவோம்டா. 24க்கு இல்லையா? 24க்கு இல்லையா? இது 24 கொடுத்துட்றா. போட்டு வாங்க. சரி வச்சுக்கோ.
எவ்வளோண்ணா கொடுப்பியா? எவ்வளோண்ணா கொடுப்பியா?
எவ்வளோன்னா இந்த அவர்கிட்ட தான் கேட்கணும். 30 ரூபானா கொடுத்துடலாம்.
ஆ
30 ரூபா சொல்லியிருக்காங்க விலை.
ஆ ஒரு 1000 2000 குறைச்சின்னா கொடுத்துருவீ.
குறைச்சி கொடுத்தோம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களேன்.
ஃபோன் நம்பர் சொல்கிறேன்.
96 00 54 20 85.
ஆ ஆ ஆ ஆ வேறு காளை இருக்கா?
காளையா வேற இல்லை.
இது ஒன்று தான் இருக்கா? வளர்ப்புக்கு கொண்டு வந்துட்டீங்களா? வளர்ப்புக்கு தான் கொடுப்பீங்களா? சரி. ஆ முட்டைலாம் செய்யாதுல்ல? நல்லா பழகுனது என்ன? ஆ வண்டி மாட்டுக்கு போடலாம் அப்படி தானே? இன்னொரு காளை ஜோடி சேர்த்து போடலாம் அப்படி தானே? ஆ நாட்டு மாடா? எத்தனை ஈத்துனா?
தலையீத்து ரெண்டாம்
தலையீத்து கிடாரி. தலையீத்து. கண்ணுக்குட்டி பொட்டையாண்ணா?
கண்ணாடி போட்ட கண்டி
பொட்டை கண்ணுக்குட்டி. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
32 ரூபா சொன்னேன்.
32,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
29 கேள்வி.
ஒரு 30,000 வந்தால் கொடுத்துருவீங்களா?
30 வந்தால் கொடுத்துடலாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
டவுன் சாலை தெரு.
டவுன் இங்கே பக்கத்தில். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
96 59 95 47 88.
ஆ ம் ம் இந்த மாதிரி நாட்டு மாடு வேணுன்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிடலாம்.
பால் மாடு.
ஆமாம்.
வாங்கியிருக்கீங்களா?
வாங்கிருக்கோம்.
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
புளியங்குளம்.
ஆ, புளியங்குளம்.
புளியங்குளம்.
சரி, பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒரு 7 இருக்குன்னாங்க.
7 லிட்ரு ஒரு நேரத்துக்கு.
ஆமாம், ஒரு நேரத்துக்கு 7 இருக்குன்னாங்க.
ரெண்டு 14 லிட்ரு வரும்.
நாங்கள் இல்லை இல்லை சாயந்தரம் ஒரு
ஆ, மொத்தத்தில் 7 லிட்ரு. ஆ, கண்ணுக்குட்டி பொட்டையாண்ணா?
காலங்கன்று.
காளை கன்று. எத்தனை ஆயிடுச்சுண்ணா இது
இது ஒரு 4 5 இது இருக்குமாண்ணே.
இருக்கும்ண்ணா?
5 இது
சரி, எவ்வளோ கொடுத்தீங்கண்ணா?
32ண்ணே.
32,000. சரி, லாபமாண்ணா?
மாடு கொஞ்சம் கஷ்டம்.
ஒரு ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறீங்களா?
வாங்கிட்டு வர வீட்டுக்கு வளர்க்கறதுக்கு, வீட்டுக்கு பிள்ளை பால்.
சரி. ஆ சரி. பாலுக்கு பால் ஆச்சு, வீட்டில் வளர்த்த மாதிரி ஆச்சு.
ஆமாம், வளர்த்தாச்சு. மாடு இல்லை வீட்டில்,
ஆ, நீங்கள் மாடு வரத்து கம்மிண்ணா.
வரது கம்மி, ரொம்ப கம்மி, கூட அதிகமாக.
ஆ, அதனால் ரேட்டு கொஞ்சம் கூட இருக்குண்ணா. சரி. அண்ணா, இது பால் எவ்வளோ இருக்கும்?
பால் ஒரு 7 லிட்டர் வரும் மாமா.
7 லிட்ரு. இது எத்தனை ஈத்து?
இது 3 ஈத்து முடிஞ்சிருச்சு மாடு.
3 ஈத்து. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
இது கோயில்பட்டி பக்கம்.
கோயில்பட்டி. எவ்வளோ சொல்கிறியா?
நான் 26 ரூபா சொன்னேன்.
26,000.
ஆமாம். 22 23 22 23 கேட்காங்க.
எவ்வளோ கேள்வி இருக்கு? கூட ஒரு 2 ரூபா வரணுமா?
நான் 25 வந்தால் தான் கொடுக்கணும் வச்சுருக்கேன்.
25,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
74 18 57 73 50.
ஆ ஆ இந்த மாதிரி பால் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிடலாம்.
மாடு வீட்டில் பழகுனதுன்னா?
இல்லை வீட்டில் விற்றாச்சு, 2 மாடு கிடந்து விற்றாச்சு.
இது முட்டாது இல்லை, யாருனாலும் பால் கறக்கலாம்.
ஆமாம். இல்லை அதெல்லாம் முட்டாது வைக்காது, அதெல்லாம் கறக்கலாம். பொம்பளையாள் வளர்த்த மாடு.
சரி.
திரு பசு மாடு.
பால் மாடு. ஆ சரி சரி.
இல்லை, செனை பிடிக்கல.
செனை பிடிக்கல. ஓ, அதனால கொடுக்க வந்திடலாம். எவ்வளோ சொல்கிறீண்ணா?
40 ரூபா சொல்கிறோம், 30 ரூபா 32 ரூபாய்க்கு.
ஆ ஆ சரி சரி. கேரளா வியாபாரி அவ்வளோதான் கேட்காங்களா? எங்கேருந்து?
ஆடு விற்பனை இல்லை, ஆடு விற்பனை இல்லை.
ஆ ஆமாம், எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
வெள்ளாளங்கோட்டை, வெள்ளாளங்கோட்டை, கயத்தார் பக்கம் வெள்ளாளங்கோட்டை.
ஆ ஆ ரைட்டு, வெள்ளாளக்கோட்டை. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
Phone number.
88
வரேன் வரேன் வரேன். ஆ ஆ ஆ ஆ இந்த மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கி இல்லை.
88 700 90 141. வாங்கிடலாம்.
வேறு வச்சிருக்கீங்களா?
இருக்கு.
வாங்கி வந்தால் வாங்கி இல்லை.
6 ரூபாய் வாங்க.
ஆமாம்.
மாதம் வளர்த்தா ஒரு 10 ரூபா கிடைக்கும்.
அண்ணா, இது பால் மாடு, சென மாடு.
சென மாடு, சென மாடு. ஆ ஆ ஆ சொல்லுங்க.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
3000.
3000. பால் எவ்வளோ இருக்கும்?
பால் ஒரு 4-5 இருக்கும்.
ஆ, 9 லிட்ரு.
ஆமாம், வீட்டுக்கு தான், வீட்டுக்கு தான், வீட்டுக்கு தான்.
வீட்டுக்கா? எங்கே, எந்த ஊருக்குண்ணா?
திசைவிலைக்கு போகுதுண்ணே.
தேச விலைக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம்,
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
சொன்னது 27 சொன்னாங்க, இப்போ 25 வாங்கியிருக்கோம்.
25,000.
ஆமாம், பரவாயில்ல தான்.
லாபமாண்ணா உங்களுக்கு? பரவாயில்ல அண்ணா.
ஆமாம், இல்லை இல்லை, பரவாயில்லாம வந்திருக்கு, வந்திருக்கு.
நான் மாடு வரத்து கம்மியாக இருந்து வந்திருக்குண்ணா. இதை மாதிரி எத்தனை மாடு வச்சுருக்கீங்கண்ணா?
வச்ச வீட்டில் ஒரு 3 மாடு கிடக்கு.
கிடக்கு என்ன?
ஆமாம், இப்படி தான் இருக்கும். காவட்டில் தான் வாங்குவோம். அது மாடு போடச்சில் விற்றுருவோம்.
ஆ, ஒரு வருஷம் அடிச்சு.
ஆமாம், ஒரு வருஷம் அடிக்க மாட்டோம்.
ஆ,
யார் வந்து விலை கேட்டாலும் 1000 ரூபா கிடைச்சா உடனே கொடுத்துருவோம்.
அப்படியா?
வியாபாரம் தான்.
வியாபாரி ரொட்டேஷனில் ஓடிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், ஓடிக்கிட்டு இருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கு, ஓடிட்டு இருக்கு.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் எனக்கு தெரியாத.
சரி சரி சரிண்ணா.
ஆமாம், 2 மாதம் வளர்த்தா ஒரு 10 ரூபா கிடைக்கும்.
ஓ, குட்டி போட்டோன்னா ரேட்டு மாறிடும்.
ஆயிரம், அதனால தெரியுது தான்.
ஓ சரி சரி.
ஆமாம்,
வந்ததுக்கு ஏதாவது காசை பார்த்துட்டு சம்பளம் கிடச்சிடும்.
கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும். ஆமாம், சம்பளத்தை பார்த்து தள்ளிட்டு போண்டி தான்.
அதான் அவ அங்கேருந்து அலையிறியா?
யாரும் போகிறோன்னு ஒரு 2 ரூபா கிடைச்சாலும் இந்த தள்ளிட்டு போண்டி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி சரி. இந்த வாரத்துக்கு 2 ரூபான்னு நினச்சிக்கிட வேண்டியது தான்.
ஆமாம், ஆ சரி.
சரி சரி சரிண்ணா.
ஆ.